படிக்கிறது வந்து எடுத்தோடனே அது அகடமிக் புக்ஸாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. 3, 8 வயது குழந்தை மூன்றாவது நான்காவது படிக்கும்போது அவசியம் படிக்க ஆரம்பிச்சிருங்க குறைஞ்சது. அதுக்கு முன்னாடி படிக்கிறதுனா அந்தந்த அம்மா அப்பாக்களுடைய திறமை பொறுத்து. அட்லீஸ்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கதை புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பத்தில் தமிழ் ஆரம்பிங்க, அப்புறம் ஆங்கிலத்துக்கு போகலாம். ஸோ தமிழ் புத்தகங்கள் அவசியம் படிக்கணும், கதை புத்தகங்கள் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் எதுவுமே உங்களை லைஃப்பில் ஸ்டாப் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக பெரிய லெவலில் தான் வருவீங்க, அந்த டவுட் வேணவே வேண்டாம். ஸோ காலையிலேயே சார் சொன்னாங்க, அதாவது இந்த படிக்கிறதுங்கிறது ஒரு போதை மாதிரி, ஒரு நல்ல ஒரு அடிக்ஷன் அது. ஸோ இதில் படிக்கணும் அப்படிங்கிறப்ப, படிக்க ஆரம்பிக்கிறப்ப அதில் ஃபோக்கஸ் வந்துடும், நம்மளுடைய மன சிதறல் இருக்காது. நம்ம ஒரே நோக்கத்தில் கரெக்ட் அதை படித்து அதுக்கான இமேஜினேஷன் நமக்கு வரும். அதை இல்லாமல் நம்ம ஸ்க்ரீனே பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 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 நிகழ்ச்சியை வந்து அது காட்சிப்படுத்தி பார்க்கும்போது நம்மளுடைய கற்பனை திறன் அங்கே வந்து ஜீரோ ஆகிடுது. வேறஸ் நீங்கள் படிக்கும்போது அதை ஃபுல் ஃபோக்கஸில் அது உங்களுடைய கற்பனை வந்து விரிய ஆரம்பிக்கும், நிறைய சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும், இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம அந்த காட்சியில் ஊடகங்களில் பார்க்கும்போது நமக்கு சிந்தனை கொஞ்சம் கம்மியாயிடுற மாதிரி தான் இருக்குது. கற்பனை சுத்தமாக இல்லை, சிந்தனையும் குறைஞ்சிடுது. நீங்கள் அந்த புத்தகத்தில் படிக்கும்போது அந்த ஒவ்வொரு பக்கத்தையும் திருப்பும்போது அதோட லைஃப் வந்து நம்ம கூட ஒட்டிக்கும். அதுலேருந்து நம்ம அதுலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கே ஒரு 2 நாள் ஆகும். ஒரு ரொம்ப கனமான கதை.